விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் எக்ஸ் தளத்தில் இன்று ஒரு வீடியோ பதிவு செய்யப்பட்டது. அந்த வீடியோவில் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என திருமாவளவன் பேசியுள்ளார். மேலும் vck அரசியலில் அடியெடுத்து வைத்தபோது 1999இல் ஆட்சியில் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று முழங்கினோம். 2016இல் கூட்டணி ஆட்சி என்ற கருத்தை முதலில் முன்வைத்தோம். சராசரி நபரை போல எங்களை பார்க்கக்கூடாது என திருமாவளவன் பேசியிருந்தார். ஆனால் பதிவேற்றப்பட்ட சிறிது நேரத்தில் இந்த வீடியோ திருமாவளவனின் எக்ஸ் தளத்திலிருந்து நீக்கப்பட்டது. அந்த வீடியோ மீண்டும் பதிவேற்றப்பட்டு மீண்டும் நீக்கப்பட்டது. இந்த விவகாரம் சர்ச்சையான நிலையில் இந்த வீடியோ குறித்து மதுரையில் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவனே விளக்கமளித்துள்ளார். செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசும்போது, அரசியலில் அடியெடுத்து வைத்த காலத்திலிருந்து மது ஒழிப்பு குறித்து பேசி வருகிறோம். கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம் என 1999இல் பேசினேன். அதை நினைவுபடுத்தி நேற்று செங்கல்பட்டில் நான் பேசியதை என் அட்மின் எடுத்து பதிவு செய்துள்ளார்கள். சமூக வலைதளத்தில் நீக்கம் செய்யப்பட்டது. பழைய வீடியோ இல்லை, நேற்று பேசியதுதான். இரண்டு அட்மின்கள் உள்ளார்கள். ஒருவர் வீடியோவை பதிவு செய்துள்ளார், ஒருவர் நீக்கியுள்ளார். ஆனால் ஏன் அதை நீக்கினார் என்பது குறித்த விளக்கம் இன்னும் அவரிடம் கேட்கப்படவில்லை. அதிகாரம் எளிய மக்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எப்போதும் எங்களின் கோரிக்கை. ஜனநாயக பரவலாக்கத்தை எப்போதும் பேசலாம். எனக்கு உண்மையில் அரசாங்கத்தில் பங்கு வேண்டும் என நினைத்திருந்தால் தேர்தல் நேரத்தில் கேட்டிருப்பேன். இப்போது கேட்க வேண்டிய அவசியமில்லை என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், தேர்தல் அரசியலோடு மது ஒழிப்பு மாநாட்டை முடிச்சு போடக்கூடாது. காவிரி நீர், ஈழத்தமிழர் விவகாரங்களில் அனைவரும் இணைவது போல் இந்த விவகாரத்திலும் இணையலாம். பாமகவுடன் எங்களுக்கு கசப்பான அனுபவங்கள் இருப்பதால் அவர்களை மாநாட்டுக்கு அழைக்கவில்லை. இப்போதும் நாங்கள் திமுக கூட்டணியில்தான் உள்ளோம், கூட்டணியில்தான் தொடர்கிறோம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை என தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடுத்த மாதம் நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டில் அதிமுக, தவெக போன்ற கட்சிகளும் பங்கேற்கலாம் என அழைப்பு விடுத்தது பேசுபொருளானது. தற்போது ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என திருமாவளவன் பேசியிருப்பது அரசியலை உற்று நோக்குபவர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது.